வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தார். அவர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நம்ம இப்போ Safety supervisor course பண்ணுறது வந்து கம்பெனிக்கு வந்து எதுவும் தகவல் போகுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அவருக்கான விளக்கம் தான் இது. அதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் அப்ளை பண்ணுறது யார் யாரெல்லாம் பண்ணலாம், இதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை, இப்போ வந்து என்னென்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க அது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட என்னென்ன கேட்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். பர்மிட் கார்டு கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th mark sheet இருக்குல்ல, அதோட ஜெராக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் அப்ளை பண்ணும்போது ஜெராக்ஸ் எல்லாம் கேட்கல. இந்த 10th mark sheet xerox இதெல்லாம் வந்து கேட்கல. இப்போ வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கொண்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து Safety supervisor course வந்து அப்ளை பண்ணி. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நண்பர் வந்து கேட்டிருந்தாருன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த நம்ம Safety supervisor course பண்ணுறது வந்து நம்ம கம்பெனிக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணுறது, நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக பண்ணிங்கன்னா உங்கள் கம்பெனிக்கு எதுவும் தெரியாது. ஸோ அதை நீங்கள் எங்கே வேணால், எந்த இன்ஸ்டியூட்டில் வேணாலும் நீங்கள் போய்ட்டு Safety supervisor course வந்து அப்ளை பண்ணி நீங்கள் போகலாம். அது வந்து உங்கள் கம்பெனிக்கு வந்து தெரியாது. ஸோ அந்த நண்பர் கேட்டதுக்கான தகவல் நான் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வந்து சேஃப்டி சூப்பர்வைசர் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணி நீங்கள் வந்து Safety supervisor course போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து மொத்தம் 4 நாள் நடக்கும். 4 சண்டே நீங்கள் போகிற மாதிரி இருக்கும், லீவு போடாமல். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் அட்டண்டன்ஸு 75%க்கு மேலே இருக்கணும் அட்டண்டன்ஸு, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இதுக்கு வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. 65%க்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து பாஸு, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த இதில் வந்து வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க அந்த வீடியோவில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸுக்கு வந்து மொத்தம் எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 272 வெள்ளி செலவாகுது ஜிஎஸ்டியோடு சேர்த்து. ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டை பொறுத்து மாறும், ஒரு 10 வெள்ளி 20 வெள்ளி முன்ன பின்ன இருக்கும். ஸோ Safety supervisor கோர்ஸில் எப்படி எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோட எண்டில் அந்த லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.